வணக்கம் நட்புகளே, Megavani audio நாவல் சேனல்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் ஆர்ஜே காமாட்சி. அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. குட், சரி கிளம்பு, மீதிய நான் பாத்துக்கிறேன் என்று ஸ்வரூப் கடினத்துடன் கூற, இவளுங்களை முதல்ல துரத்தி விடுங்க ஸ்வரூப் என்றாள் இஷானா. யார எப்போ எப்படி துரத்தணும்னு எனக்கு தெரியும் இஷா, now get out என்றவனின் கர்ஜனையில் இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தான் என மிரண்ட பாவனாவும் அனன்யாவும் தெரித்து வெளியில் ஓடிவிட இஷானா உறுத்தலுடனும் பயத்துடனும் அங்கிருந்து சென்றாள். ஆனால் அந்த பயத்தில் சிறிது கூட இல்லாத உற்சவி, நீ என்னடா அண்ணிய மாதிரி திடீர்னு கொஞ்சற திடீர்னு கடிக்கிற, பாவம் அந்த பொண்ணு, உன்கிட்ட பேசுறதுக்குள்ள பைத்தியமே பிடிச்சிடும் போல அவளுக்கு என இஷானாக்காக பரிதாபப்பட்டாள். மூடிட்டு ரூமுக்கு போடி என்று எரிந்து விழுந்தவன் இஷானா கொடுத்து விட்டு சென்ற கடிதத்தில் இருந்த கையெழுத்தையே ஆத்திரம் பொங்க பார்த்திருந்தான். உற்சவியின் வீட்டிற்கு சென்ற போது ஸ்வரூப் பங்களாவின் ப்ளூ பிரிண்டை டேபிள் மீது வைத்திருந்ததை கண்டான். மேப் போட்டு திருட பிளான் பண்ணிருக்காளுங்க, திருட்டு ராஸ்கல்ஸ் என்று மனதினுள்ளேயே இவர்களை திட்டியவன் அப்போதுதான் ஒன்றை கவனித்தான். அந்த ப்ளூ பிரிண்டிலேயே ஆங்காங்கே அம்புக்குறி போட்டு ஆடவர்களின் அறைகள் பற்றிய விளக்கத்தை எழுதியிருந்ததை கண்டவனுக்கு சுருக்கென இருந்தது. அது இஷானாவின் கையெழுத்து. அந்த உயர் ரக பேனாவை கூட அவள் மட்டுமே உபயோகிப்பாள். அந்த மையை வைத்தே அதனை கண்டறிந்தவனுக்கு அத்தை மகள்களின் மீது சினம் பெருக்கெடுத்து ஓடியது. அதே நேரம் நாகவல்லி இறுதியாக விசாரித்த கேஸ் பற்றிய தகவல் வர ஸ்வரூப்பின் சந்தேகம் சரியாகி போனது. சஜித் அலைபேசியில் கிடைத்த தகவலில் திகைத்து, ஸ்வரா, நாகா கடைசியா விசாரிச்சது பத்ரி பத்தின கேசத்தான். அது மட்டும் இல்ல, கடத்தப்படுறதுக்கு முன்னாடி நாள் மேகனாவோட வீட்டுக்கு போயிருக்கா, அவளோட அட்ரஸும் கிடைச்சிருச்சு என்றதும் ஜோஷித், அப்போ அவங்கள பத்தின ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் அவளை கடத்தி இருக்காங்க ஸ்வரா என்றதும், கடத்த மட்டும்தான் செஞ்சிருக்காங்களா இல்ல கொலையே செஞ்சுட்டாங்களான்னு அந்த பாஸ்டர்ஸ் பிடிச்சாதான் தெரியும் என்ற ஸ்வரூப்பின் கூற்றில் அப்பெண்ணிற்காக மூவரும் வருந்தினர். அடுத்த சில நிமிடங்களிலேயே மற்றொரு அலைபேசி அழைப்பு அவர்களை மேலும் திகைக்க வைத்தது. ரயில்வே டிராக்கில் ஒரு பெண்ணின் பிணம் கிடைத்ததில் அப்பெண்ணை பற்றி விசாரிக்க அது மேகனா என்று அறிந்ததும், என்னடா இது என ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அப்போதுதான் படுக்கையில் டொம்மென விழுந்த உற்சவி, இன்னைக்கு ராத்திரியாவது நல்லா தூங்கணும் டால்ஸ் என்றிட அஷிதா கொட்டாவி விட்டபடி, ஆமா ஷவி, செம்ம டயர்டு, ப்ராஜெக்ட கூட நம்ம இவ்ளோ சிரத்தை எடுத்து செஞ்சது இல்ல, இவனுங்க ரெஸ்ட் விடாம வேலை வாங்குறானுங்க என்னும் போதே ஸ்வரூப் அவர்களது அரைக்கதவை தட்டினான். அத்தனை நேரமும் ஜோஷித் பற்றிய யோசனையிலேயே உழன்ற விஹானா பெண்கள் இருவரின் கொலைவெறி முகத்தை கண்டு புன்னகை பூக்க, இவனுங்களை நம்பி தூங்க போறீங்களேடி, அடுத்து என்ன ஆப்போட வந்திருக்கானுங்களோ என்றவாறு கதவை திறக்க ஆடவர்கள் சொன்ன செய்தியில் அவர்களும் குழம்பினர். உற்சவியோ, ஐயய்ய என்னங்கடா இது, பெரிய ரோதனையா இருக்கு. மேகனாவை சுத்திதான் பிரச்சனைன்னு தெரிஞ்சு வழிய கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தா இங்க மேகனாவே பிரச்சனையில மாட்டி செத்திருக்கா என்று தலையில் கை வைத்தாள். ஸ்வரூப்போ யோசனையுடன், உனக்கு இப்ப மேகனாவை பார்த்தா அடையாளம் தெரியுமா திருடி என கேட்க, மனசாட்சி இருக்கா உனக்கு? அவளை கடைசியா நான் பார்க்கும்போது எனக்கு பதினாலு வயசு, கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கும் மேல ஆகிடுச்சு என்றதில் தலையை அழுந்த கோதியவன், சஜி அது உண்மையாவே மேகனாதானான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கன்ஃபார்ம் பண்ண சொல்லு என்றதும், நான் இத ஆல்ரெடி சொன்னேன் சொரா, ஜுனைல்ல இருக்கும் போது கொடுத்த அங்க அடையாளத்தை வச்சு அந்த பாடி மேகனாதான்னு போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு என்றான் உறுதியாக. ஜோஷித் குழப்பத்துடன், எனக்கும் இதுல ஏதாவது உள்குத்து இருக்குமோன்னு தோணுது ஸ்வரா. நம்மளோட அடுத்த மூ தெரிஞ்சு வச்சிருக்க யாரோ தான் நம்மளோட அடுத்த டார்கெட் மேகனான்னு தெரிஞ்சு அவளை கொலை செஞ்சிருக்கணும், இல்லனா அவளை போல ஒரு பாடிய செட் பண்ணி இருக்கணும் என்று திட்டவட்டமாக கூறினான். இப்படி கூடவா நடக்கும்? அஷிதா தலையை சொரிய, விஹானா பாசிபிள் இருக்குடி என்றதும் உற்சவி சில நொடிகள் தீவிர சிந்தனைக்கு பிறகு, அது உண்மையாவே மேகனாதானான்னு தெரிய ஒரு ஐடியா இருக்கு டைனோசர். அவளோட பின்னங்கழுத்துல தடிமனான தழும்பு ஒண்ணு இருக்கும். அது நார்மலா இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். லைக் மறு வச்ச மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததில்ல. இப்போதைக்கு அது ஒண்ணுதான் ஞாபகம் இருக்கு என்றதும் அவள் கன்னத்தை தட்டிய ஸ்வரூப், சூப்பர், உடனே செக் பண்ண சொல்லலாம் என்று அலைபேசியை எடுத்தான். அவளோ கன்னத்தை பிடித்தபடி, இரும்பு கையால இடிச்சிட்டு போறான் இடியட் என அவனை திட்டிட அவனது ஆட்கள் மூலமாக இந்த சோதனை நிகழ்த்தப்பட்டு கொண்டிருந்தது. அவர்களின் சந்தேகப்படியே கிடைத்த பெண் பிணத்தில் அப்படி ஒரு அடையாளம் இல்லை என்றதும் மேலும் பரபரப்பாக மாறினர். விஹானாவும் ஏதோ யோசித்தபடி, எனக்கு ஒரு விஷயம் தோணுது, அது அவ்வளவு முக்கியமானு தெரியல, ஆனா இவ மருவ பத்தி பேசுனதும் அதுவா ஞாபகம் வந்துடுச்சு என்று பீடிகையுடன் ஆரம்பித்தாள். நீ சொல்ற எல்லாமே ரொம்ப முக்கியம்தான் விஹா என ஜோஷித் அவளை ஊக்குவித்ததில், ஒரு தடவை ராகேஷை பார்க்க ஒருத்தன் வந்திருந்தான். அவனோட பின்னங்கழுத்துலயும் இவ சொன்ன அதே அடையாளம் இருந்துச்சு. அவன் முடிய நல்லா சிரைச்சு விட்டிருந்ததுனால தனியா தெரிஞ்சிச்சு. அவன் கூட கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் மீட்டிங் நடத்தினா ராகேஷ். அவனுங்க கூட இன்னொருத்தனும் இருந்தான். அவன் தான் பிரீத்தன்னு நினைக்கிறேன். ராகேஷ் அவனை பிரீன்னு கூப்பிட்டான் என்றதில் ஆண்கள் மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள சஜித் அலைபேசியில் பிரீத்தனின் புகைப்படத்தை காட்டினான். ஆ, இவன் தான், இவன் ராகேஷ், அப்புறம் அந்த அடையாளம் இருக்கிறவன் மூணு பேரும் தான் வள வள கொழ கொழன்னு பேசிக்கிட்டே இருந்தானுங்க. அவனுங்க பேச்சுல சிப்புன்ற வார்த்தை மட்டும் அடிக்கடி அடிபட்டுச்சு. அது மட்டும் இல்ல, அந்த சிப்ப பிரிய தவிர யாரும் பாதுகாப்பா பாத்துக்க முடியாதுன்னு ராகேஷ் சொல்லிட்டு இருந்தான் என்றதும் ஆடவர்கள் மூவரின் பார்வையும் கூர்மையானது. இந்த மீட்டிங் எப்ப நடந்துச்சு? ஸ்வரூப் கேட்டதில், உங்க வீட்டுக்கு திருட வர்றதுக்கு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடிதான். அப்பப்ப சிப் பத்தி போன்லயும் பேசிக்குவான். இப்ப வர அது பிரீத்தன் கிட்ட இருக்க வாய்ப்பு இருக்கு ஸ்வரு என்றதும், அப்படி என்ன இருக்கும் அந்த சிப்ல என்று சஜித் சிந்தனையுடன் கேட்டான். அது தெரியல சஜி, அத பத்தி வெளிப்படையா மூணு பேருமே பேசிக்கல என்ற விஹானா, நானும் அத பெருசா நினைக்கல, ஏதாவது பிட்டு படமா இருக்கும்னு என மனதில் நினைத்ததை வெளிப்படையாக கூறிவிட்டு பின் திரு திருவென விழித்தாள். ஜோஷித் தான் அவளை காட்டத்துடன் முறைத்து விட்டு, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் போல சிப்ல பலான படத்தை அப்லோட் பண்ணி பாக்குறதுல என நக்கலாக கேட்க, அவன் வேறேதோ கூற வருவது போல இருந்ததில் முதலில் ஆமாவென தலையசைத்தவள் பின் பதறி, டேய் பணங்கா மண்டையா, உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது என்று இடுப்பில் கை வைத்து முறைத்தாள். அவளை அடிமுதல் நுனி வரை காந்த பார்வையால் துளைத்தெடுத்தவன், மிட் நைட் மசாலா ஃபீல் தான் வருது என தனக்குள் எண்ணிக்கொண்டு அதனை வெளியில் கூறாமல் விழுங்கிக் கொண்டான். உற்சவியும் அஷிதாவும் விஹானாவிடம், டால்ஸ் அந்த சிப்பை எப்படியாச்சும் எடுக்கணும் என காதினுள் கிசுகிசுக்க, நீங்க ஏண்டி இவ்ளோ ஆர்வமா இருக்கீங்க என்றதில், ஒருவேளை பலான படமா இருந்தா என்று நமட்டு சிரிப்புடன் மூவரும் பேசிக்கொள்ள, நாங்க பேச வேண்டியதையெல்லாம் வெக்கமே இல்லாம இவனுங்களே பேசிக்கிறாளுங்க என்று சஜித் தலையில் அடித்து கொண்டான். ஸ்வரூப்போ, இவளுங்களை எல்லாம் ரெடிமேடா செஞ்சு அனுப்பினார் போல கடவுள் என தீயாய் முறைத்ததில் மூவரும் கப்சிப் என அமைதியாகிக் கொள்ள, எனக்கு அந்த சிப் வேணும், மூணு பேரும் போய் திருடிட்டு வாங்க என்று கேஷுவலாக கூறினான்.
உற்சவி, இப்பதான் நீ எங்க ரேஞ்சுக்கு டாஸ்க் கொடுத்திருக்க, திருடிடலாம், ஆனா எப்போ என தொழிலில் மூழ்கி கேட்டதில் இப்பவே என்றான் அழுத்தமாக. அஷிதா, இப்பவா? என்ன விளையாடுறியா? உடனே எப்படி திருட முடியும், அது கஷ்டம் என்றதில் சஜித், பின்ன இதுக்காக படிச்சு பாஸ் ஆகணுமா, திருடுறதுல என்ன கஷ்டம் என்று தேவையில்லாமல் வார்த்தையை விட்டான். உற்சவி அவனை மேலும் கீழுமாக முறைத்து, ஓஹோ, படிச்சு பாஸ் ஆகிறது தான் கஷ்டம்னு நினைச்சிட்டு இருக்கியா? திருடுறதுல இருக்க கஷ்டம் பாலும் தேனும் முந்திரியும் பருப்புமா சாப்பிட்டு ஏசி கார்ல ரவுண்டு போற உங்களுக்கு எங்கடா தெரியும் என்று எகிரினாள். அஷிதாவும், ம் முதல்ல பிளான் பண்ணணும், டைமிங் பிக்ஸ் பண்ணணும், டூல்ஸ் ரெடி பண்ணணும், இருட்டா இருந்தா கூட என்ன பொருள் இருக்குன்னு தெரியற மாதிரி கண்ணை ஷார்ப்பா வச்சுக்கணும் என்று மூச்சிரைக்க அவளை தொடர்ந்து விஹானா, அது மட்டுமா, சுவர் ஏறி குதிக்கணும், உங்களை மாதிரி கரண்ட் ஷாக்கு, புதக்குழி, நாயின்னு சேஃப்டியோட இருக்கிற அத்தனையையும் சமாளிச்சு வீட்டுக்குள்ள போகணும் என்று முறுக்கினாள். உற்சவியும், ஏய் அது மட்டுமாடி, சிசிடிவி இருந்தா ஜாமர் வைக்கணும், ஸ்மார்ட் டோரை ஹேக் பண்ணணும், இதையெல்லாம் தாண்டி உள்ள வந்து எது எங்க இருக்குன்னு தெரியாம யாருக்கும் சந்தேகம் வராம தேடணும், அப்படியும் ஒரு கட்டத்துல மாட்டிக்கிட்டா உண்மைய சொல்லாம மெயின்டைன் பண்ணணும், தர்மடி இலவசம் வேற என மூக்கை சுருக்கினாள். ஸ்வரூப் காதை குடைந்து கொள்ள சஜித் தான் மூச்சு வாங்கினான். ஜோஷித்தோ, எம்மா பரதேவதைங்களா, திருடுறது கஷ்டம்தான் ஒத்துக்கிறோம், அதுக்காக இப்படி பேசி கழுத்து அறுக்காதீங்க என்று சலித்து கொண்டவனுக்கு சிரிப்பும் வந்தது. அதெல்லாம் முடியாது, அது எப்படி இந்த காட்சிலா இவ்ளோ அசால்ட்டா பேசலாம் என்று அஷிதா சண்டைக்கு நிற்க ஸ்வரூப், இப்ப என்னதான் பண்ண சொல்றீங்க என்றான் சிரிப்பை அடக்கி கொண்டு. உற்சவியோ, இந்த தடவை எங்க கூட திருட அவனும் வரணும் என்றதும் சஜித், எது, நான் எதுக்கு வரணும், என்னால முடியாது, ஒழுங்கா ஓடிடுங்க என பின்வாங்கினான். அப்ப சரி, நீங்க மூணு பேரும் போய் திருடிட்டு வாங்க என்று உற்சவி அசட்டையாக தோலை குலுக்கிக் கொண்டதில் ஸ்வரூப் அவளை விழியிடுங்க முறைத்தான். அத்தியாயம் நாற்பது. டொம்மென்ற சத்தத்துடன் காம்பவுண்ட் சுவரில் ஏறி குதித்தான் சஜித் அவதேஷ். சத்தம் வராம குதிக்க மாட்டியா என அஷிதா அஸ்கி குரலில் அதட்ட அவனுக்கோ சினம் பீறிட்டது. அவனுக்கு மறுபக்கம் நின்றிருந்த உற்சவி, நீ முறைச்சது போதும், பிரீத்தனோட ரூம் எது, அவன் சிப்ப எங்க வச்சிருப்பான்னு ஐடியா இருக்கா என மெல்லமாக கேட்டாள். ஆமா, என்கிட்ட சொல்லிட்டு தான் அவன் எல்லாத்தையும் வைக்கிறான் பாரு, அதை தேடிதான் எடுக்கணும், போய் ரெண்டு பேரும் தேடுங்க என்றான் கடுகடுப்புடன். நீயும் இப்ப எங்க கூட திருடதான் வந்திருக்க, உன் கேரக்டரை கரெக்டா மெயின்டைன் பண்ணு காட்சில்லா என்ற அஷிதா முன்னே நடக்க, அடிப்பாவி, இது என் அத்தை வீடுடி, விஷயம் தெரிஞ்சா என்ன கேவலமா நினைப்பாங்க என புலம்பிட அதனை கேட்கத்தான் அங்கு யாரும் இல்லை. பெண்கள் இருவரும் பூனை நடையுடன் உள்ளே செல்ல முயல, ஏய் இந்த பக்கம் போகாதீங்க, இங்க அந்த பிசாசுங்க ரூம் தான் இருக்கு, அவன் ரூம் மாடியில தனியா இருக்கு, மொட்டை மாடி வழியா போகலாம் என சஜித் கூறியதில் மூவரும் மொட்டை மாடி வழியே பிரீத்தனின் அறையை அடைந்தனர். அந்த அறை ஆள் அரவமற்று காட்சியளிக்க புளூடூத்தின் வழியே ஸ்வரூப் உத்தரவு கொடுத்தான். பிரீத்தன் எப்ப வேணாலும் திரும்பி வருவான், வேகமா சிப்ப தேடுங்க என்றதும் உற்சவி, நாங்க என்ன காணாம போன சீப்பையா தேட வந்திருக்கோம் என்று எகிரிட, அஷிதாவோ, உன் தம்பி உதறுற உதறல்ல எங்களை மாட்டி விட்டுடுவான் போல, அவனோட ஹார்ட் பீட் பிரீத்தனுக்கே கேட்க போகுது என்று கிண்டல் அடித்தாள். சஜித் தான், திருட வந்தா இவ்ளோ பயமா இருக்கும்னு தெரியாம போச்சு என நொந்து போக ஸ்வரூப் அதரம் மடக்கி புன்னகைத்து, நீதான தேவையில்லாம வாய விட்ட என்றான் நக்கலாக. அதுக்காக இவங்களோட என்ன மாட்டி விடுவியாடா கொய்யால என கதறும் போதே, இங்க சீக்ரெட் ரூம் மாதிரி ஏதாச்சும் இருக்கா ஸ்வரூப் என கேட்டாள் உற்சவி. ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு ரைட் சைடு சின்ன டோர் இருக்கும், அதுல பிரீத்தனோட ஃபிங்கர் ஆர் பாஸ்கோட் போட்டாதான் ஒர்க் ஆகும். பட் ஒரே ஒரு தடவை தான் சான்ஸ், தப்பா போட்ட பீப் சவுண்ட் வந்துடும், சோ பி கேர்ஃபுல் என்று எச்சரித்தான். அடே, நான் வரும்போது நீ இவ்ளோ டீட்டெயில் சொல்லவே இல்லையே என்ற உற்சவியிடம், நானே இப்பதானே டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு இருக்கேன் என்றான் இதழ் வளைத்து. இத்தனை நேரம் வராத பாசத்தை வரவழைத்து இஷானாவிடம் சாட் செய்து அவளிடம் விஷயத்தை கறக்க முற்பட அவளோ அத்தனை சீக்கிரம் வாய் திறக்கவில்லை. இறுதியில் திருட்டு பெண்களுடன் இருக்கும் போதுதான் உங்களுடைய அருமை தெரிகிறது என்ற வார்த்தையில் உச்சி குளிர்ந்தது இஷானாவிற்கு. அந்த மிதப்பில் இருந்தவளிடம் நைசாக பேசி விஷயத்தை வாங்கிக் கொண்டிருந்தான் ஸ்வரூப் அவ்தேஷ். இங்கோ ஜோஷித்தும் விஹானாவும் பார் வாசலில் காரை நிறுத்தி பிரீத்தனை வேவு பார்த்து கொண்டிருந்தனர். எல்லாருக்கும் ரோல் மாடலா இருக்கணும்னு வாயார பேசுறீங்க, இங்க உங்க அத்தை பையன் பார்ல கூத்தடிச்சிட்டு இருக்கான் என்று விஹானா சலிக்க அந்த வருத்தம் அவனது முகத்திலும் எதிரொலித்தது. எல்லாம் மாமாவும் அத்தையும் குடுக்கற இடம், ஒரே ஆம்பளை பையன்னு அவன் இஷ்டத்துக்கு விட்டதுக்கு எல்லா ஆட்டமும் ஆடுறான். அங்க சுத்தி இங்க சுத்தி மக்களோட வாழ்வாதாரத்தையும் சுரண்ட பாக்குறான், பிளட்டி பாஸ்டர் என்று பல்லை கடித்தான். அவன் மட்டும்தான் இஷ்டத்துக்கு ஆடுறானாக்கும் என வாய்க்குள் முணுமுணுத்து கொண்டவளை கூர் விழிகளுடன் பார்த்த ஜோஷித் கமகைன் என்று முறைக்க, அவனை சொல்லி மட்டும் தப்பு இல்ல, நீ மட்டும் சிகரெட் குடிக்கலாமாக்கும், அதுவும் செயின் ஸ்மோக்கிங், இப்ப கூட வர்றதுக்குள்ள நாலு குடிச்சிட்ட என்று சிலுப்பினாள். அதில் இறுக்கம் தளர்ந்தவன், ஸ்வரா மேல இருக்கிற கோபத்துல குடிக்க ஸ்டார்ட் பண்ணுனேன், இப்ப டென்ஷன் வந்தா கை தானா அதை தான் தேடுது, அதுக்கு ஆல்டர்னேட் இருந்தா இந்த பழக்கம் நின்னுடும் போல என்றவனது கருவிழிகள் பாவையின் இதழ்களை வட்டமிட அவளுக்கும் உன் லிப்ஸ பார்த்தா டென்ஷன் குறையுது, can I taste that என்ற அவனது கேள்வி காதினுள் ரீங்காரமிட்டு மனதை சில்லிட வைத்து சிலிர்க்கவும் செய்ததே. இது என்ன விசித்திர உணர்வு என்று புரியாமல் எதுவும் பேசி விடுவானோ என பயந்தவள் சாலையில் பார்வையை பதிக்க, உனக்கு பிடிக்கலையா சீட்டர் என கேட்டு அவளை ஆராய்ந்தான். அதில் திடுக்கிட்டு திரும்பியவள், ஏன் என்ன பிடிக்கலையா என தடுமாறிட அதனை ரசனையுடன் ஏறிட்டவன், ஐ மீன் நான் ஸ்மோக் பண்றது என்றான் கேலி நகையுடன். அவன் அறியாமல் நிம்மதி பெருமூச்சை விட்டவள், சுத்தமா பிடிக்கல, நல்லது செய்யற மனுஷங்க ரொம்ப கம்மி ஜோஷ், உன்னை பார்க்கும் போது என கூற வந்தவள் சட்டென திருத்தி, உங்க மூணு பேரையும் பார்க்கும்போது முதல்ல ரொம்ப ஆபத்தானவங்கள மாதிரி தெரிஞ்சாலும் இப்ப மனசுக்கு ரொம்ப நெருங்கின சொந்த மாதிரி ஆகிட்டீங்க. உங்களை வெளியாளா கூட என்னால நினைக்க முடியல. நான்லாம் இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதான் ஜோஷ். யாருக்கும் நல்லது செய்யற எண்ணமும் எனக்கு இல்ல, அதுக்காக சிரத்தை எடுக்கிற மனசும் இல்ல, பணமும் இல்ல. ஏதோ நீங்க மூணு பேரும் விரட்டுறனாலதான் உங்க கூடவே சுத்துறேன். ஆனா நீங்க அப்படி இல்ல. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது ஜோஷ். அதுக்கு உடம்பும் நல்லா இருக்கணும்ல. இந்த பழக்கத்தினால உன் உடம்பு கெட்டு போச்சுன்னா இந்த உலகம் ஒரு நல்லவனை இழந்துடும் என தீவிரத்துடன் பேசிக்கொண்டே வந்தவள் இறுதியில் குறும்புடன் முடித்தாள். அங்கும் இங்கும் சுழலும் பெண்ணவளின் கருவிழிகளுக்குள் தொலைந்து போனவன், அது எப்படி நீ இருக்கணுமா இருக்க கூடாதான்னு நீ முடிவு பண்ணலாம், அத நான்ல முடிவு பண்ணணும். வெகு அழுத்தமாய் வந்த மன்னவனின் வார்த்தைகள் புரிந்தும் புரியாதது போல இருக்க விஹானா பேந்த பேந்த விழித்தாள். என்ன சொல்ற என கேட்கும் போதே பிரீத்தன் அவனது மகிழுந்துவை கிளப்பும் அரவம் கேட்க அவசரமாக அவனை பின்தொடர்ந்தான். அந்த தகவல் ஸ்வரூப்பிடமும் பகிரப்பட, do it fast Viha, is on the way என்றிட, நீ சொன்னதை செஞ்சுட்டேன் டைனோசர். சீக்ரெட் ரூம்குள்ள நிறைய லாக்கர் இருக்கு, இதுல எதுல இருக்கும்னு தெரியலையே, ஒவ்வொன்னையும் திறந்து தேடுறதுக்குள்ள விடிஞ்சிடும் என நொந்ததில் சஜித்தின் அலைபேசி அலறியது. அவன் திரு திருவென விழித்து அவசரமாக போனை அணைக்க இரு பெண்களும் அவனை தீயாக முறைத்தனர். திருட வரும்போது போனை சைலண்ட்ல போடணும்னு தெரியாதா உனக்கு என்று அஷிதா காய, எது என்னமோ நான் தினமும் இந்த வேலைய பாக்குற மாதிரி பேசுற, போங்கடி நீங்களும் உங்க திருட்டு வேலையும், நான் வெளியில போறேன் என்றவன் விட்டால் போதுமென கிளம்பியே விட்டான். அஷிதா வாயை பொத்திக் கொண்டு நகைக்க உற்சவி, இவனை வெளியில போய் பேசிக்கிறேன் என்று கடுப்புடன் சிப்பை தேடும் முயற்சியில் ஈடுபட அதிர்ஷ்டவசமாக அவள் முதலில் திறந்த லாக்கரிலேயே அவர்கள் எதிர்பார்த்த சிப் ஒரு கண்ணாடி பெட்டியினுள் இருந்தது. ஸ்வரூப் கிடைச்சிருச்சுடா என வேகமாக அதில் கை வைக்க போக ஸ்வரூப் தடுத்தான். இருடி, அலாரம் எதுவும் அடிக்க போகுது என்றதும் அஷிதா ஃபியூஸ பிடுங்கி விடு ஸ்வரூப் என்றாள். அறிவு கொழுந்து, யூபிஎஸ் இருக்கும்ல என ஸ்வரூப் கேட்டதும், ஆமால, அப்ப என்ன பண்றது, போட்டோ வேணும்னா எடுத்துட்டு வரட்டுமா என்றாள் அடுத்தபடியாக. ஸ்வரூப்பின் அருகில் சென்றுவிட்ட சஜித் இவளது கூற்றில் ஐயோ என தலையில் அடித்துக் கொள்ள உற்சவி கடியாகி, ஐயோ சீக்கிரம் ஏதாவது சொல்லுங்க, எனக்கு இந்த சிப் வச்சிருக்கிற பாக்ஸ் கண்ணை உறுத்துது, கை என் பேச்ச கேட்க மாட்டேங்குது என்று படபடக்க இப்போது ஸ்வரூப் தலையில் அடித்துக் கொண்டான். அதற்குள் ஜோஷித், டேய் அவன் ஏரியாக்குள்ள நுழைஞ்சிட்டான்டா என்றிட ஸ்வரூப் அதற்குள் சுவரேறி குதித்து எலக்ட்ரிக் அறைக்குள் நுழைந்தான். ஷவி கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் அந்த அலாரம் ஒயரை டிஸ்கனெக்ட் பண்ண பாக்குறேன் என்றவன் அந்த வேலையில் இறங்க பிரீத்தன் சரியாக பங்களாவினுள் நுழைந்து விட்டான். அவனது கார் சத்தம் கேட்டதுமே ஸ்வரூப் துரிதமாக வேலை செய்துவிட்டு, விஷா இப்ப எடு என்றிட அவள் விருட்டென எடுத்து விட்டாள். அலாரம் அடிக்கவே இல்ல டைனோசர் என வியப்புடன் கேட்டவளிடம், சீக்கிரம் வெளியில வாடி என்றான் வேகமாக. அதில் இருவரும் ஜன்னல் வழியே வெளியில் வரப்போக முதலில் சிப்பை அஷிதாவிடம் கொடுத்து அவளை இறக்கிவிட்டவள் அவள் தப்பிக்கும் வேளையில் சரியாக பிரீத்தன் உள்ளே வந்து விட்டான். அஷிதா சிப்புடன் வெளியில் வந்த பிறகே உற்சவி வராதது உரைக்க ஸ்வரூப் ஒரு நொடி திகைத்தான். உற்சவி மாட்டிக்கொண்டதுமே முதல் வேலையாக ப்ளூடூத்தை எடுத்து அவன் அறியாமல் ஜன்னல் வழியே எறிந்துவிட, ஹலோ விஷா, நான் பேசுறது கேக்குதா என ஸ்வரூப் பேசிக்கொண்டே இருந்தான். எதிர்முனையில் பதில் இல்லை என்றதும் துடித்த மனதை அடக்க இயலாமல் தவித்தான். வாரே வா, தேடிட்டு இருந்த ஆடு தானா தலைய கொடுத்து வெட்ட அனுமதியும் கொடுக்குதே, not bad. குரூர புன்னகையுடன் அவளை நெருங்கினான் பிரீத்தன். திருடிக்கு இந்த பங்களால என்ன வேலை? உன் கூட தான் மல்டி மில்லியனர் இருக்கானே, அவன்கிட்ட காசை கறந்தது பத்தலையா என வெகு நக்கலுடன் கேட்க அவன் பேசிய தோணி உணர்ந்து அவள் முகத்தை சுளித்தாள். பின் அவன்கிட்ட ஒண்ணுமே திருட முடியல, அதான் இந்த வீட்டுல திருட வந்தேன், இங்கேயும் ஒண்ணும் இருக்காது போலயே என அறையை அளந்தபடி திமிருடன் பேசியவளை கூர்ந்து பார்த்தவன், உன்னை ஸ்வரூப் தானே இங்க அனுப்புனா, எதை திருட அனுப்புனா என கர்ஜனையுடன் கேட்டான். அவளோ காதை குடைந்தபடி, அப்படின்னு நீயா நினைச்சுக்கிட்டா நான் ஒண்ணும் செய்ய முடியாது, நானே அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு திருடி பொழைக்கலாம்னு பார்த்தா இப்ப தெரியாம உன் வீட்டுல நுழைஞ்சிட்டேன் போல என முகத்தை பாவமாக வைத்துக் கொள்ள அவனுக்கு கோபம் ஏறியது. நடிக்காதடி திருட்டு நாயே, இப்படியெல்லாம் பேச சொல்லி அவன் உன்னை ட்ரெயின் பண்ணுனானா? பண்ணிருப்பான். இப்ப நீ உண்மைய சொல்ல போறியா இல்ல அடி வாங்கி சாகுறியா என்றவன் அவள் அதே திமிருடன் நிற்பதை கண்டதும் அவளது மூக்கிலேயே குத்திட பொலபொலவென குருதி வழிந்தது. அப்போதும் அவள், நீ என்ன அடிச்சு மிதிச்சாலும் என்கிட்ட இருந்து எந்த உண்மையையும் உன்னால வாங்க முடியாது பிரீத்தன் என திணக்கமாக கூற அவன் அவளது கையை வளைத்து ஒடிக்க முற்படும் போதே சுற்றிலும் இருந்த விளக்குகள் அணைக்கப்பட கடும் இருட்டு சூழ்ந்தது. ஜெனரேட்டர் ஏன் ஆன் ஆகல என ஒரு நொடி பிரீத்தன் தடுமாற அதனை பயன்படுத்தி உள்ளே நுழைந்த ஸ்வரூப் உற்சவியை இழுத்து கொண்டு வெளியில் சென்றுவிட பிரீத்தன் போனில் டார்ச் அடிக்கும் போது அவள் எதிரில் இல்லாததை கண்டு உருமினான். டேய், வீட்டு வேலைக்காரன் நாயெல்லாம் எங்கடா போனீங்க? திருட்டு பொண்ணு ஒருத்தி தப்பிச்சு போயிட்டா, அவளை பிடிங்கடா என்று கத்தியதில் வேலையாட்களும் செக்யூரிட்டியும் டார்ச் அடித்து தேட ஒருவன் எலக்ட்ரிக் அறைக்கு வந்தான். அவனது கழுத்தை திருப்பி அடித்து போட்ட சஜித் ஸ்வரூப்பிடமிருந்து தகவல் வரும் வரை அங்கேயே நிற்க இருவரும் மொட்டை மாடி வழியே தப்பித்து செல்ல முற்படும் போது, நீ ஏன் வந்த ஸ்வரூப்? நீ மாட்னா இத பெரிய விஷயம் ஆக்கிடுவான் அந்த பிரீத்தன் என்றதில் அவன் பதில் பேச வரும் போதே அவளது முகத்தை பார்த்தான். சுறுசுறுவென ஆத்திரம் தலைக்கு ஏறியது. எத்தனை நெஞ்சழுத்தம் இருந்திருந்தால் தன்னவளை அடித்திருப்பான். இவள் மீது கை வைக்க இனி ஒரு முறை அவனுக்கு தைரியமே வரக்கூடாது என்ற சினம் எழ மொத்தமாக சுற்றுப்புறம் மறந்தவன் விறுவிறுவென மீண்டும் பிரீத்தனின் அறைக்கு சென்றான். உற்சவி அஸ்கி குரலில், டேய் டேய் சிப் எடுத்தாச்சுல்ல, நீ ஏன் திரும்பி உள்ள போற? டைனோசர் எங்கடா போற என பதறி அவளும் அவனுடன் செல்ல நேராக பிரீத்தனின் அருகில் சென்றவன் யோசிக்காமல் அவன் மூக்கில் நறுக்கென ஒரு குத்துவிட டார்ச் அடித்து எதிரில் நிற்பது யாரென கண்டறியும் முன் பிரீத்தனுக்கு கண்ணை இருட்டிவிட்டது. தடுமாறி கீழே விழ போனவனின் தாடையை பலம் கொண்ட மட்டும் தாக்கிட பிரீத்தன் பறந்து போய் சுவரில் முட்டி கீழே விழுந்தான். உற்சவி பதறி, வாடா முதல்ல, அடுத்த மர்டர் பண்ணிடாத, அவன் உன் அத்தை பையன், அது ஞாபகம் இருக்கா உனக்கு என்று அதட்டி மிரட்டி கெஞ்சி கொஞ்சி அவனை வெளியில் அழைத்து வரும் முன் அவளுக்குத்தான் மயக்கமே வந்துவிட்டது. வெளியில் வந்தும் கூட ஸ்வரூப்பின் ஆத்திரம் அடங்கவில்லை. அவளது மூக்கிலிருந்து வந்த ரத்தம் அவனை ராட்சசனாக்கியது. அவளோ அவனது கோபம் புரியாமல், நீ ஏண்டா இவ்ளோ ரூடா நடந்துக்கிற? நான் தான் அவனை சமாளிச்சுட்டு இருந்தேன்ல, நீ ஏன் வந்த என அவனது மனநிலை தெரியாமல் பேசிட ஸ்வரூப் அவதேஷ் ருத்ர தாண்டவம் ஆடினான். நான் தான் உன்னை அனுப்புனேன்னு சொல்ல வேண்டியது தானடி, அவன் அடிச்சா வாங்கிட்டு இருப்பியா? திருப்பி அடிக்க கையில்ல உனக்கு, ப்ளூடூத்தை ஏண்டி கழட்டின என்று கர்ஜித்தான். அவனது கர்ஜனையில் மிரண்டு நின்றவளுக்கு கோபத்தில் சிவந்த ஆடவனது வதனத்தை காண மிரட்சியாகவே இருந்தது. கேக்குறன்ல, வாய திரடி என மீண்டும் உருமிட அதில் பயந்து பின்னால் நகர்ந்தவள், ஏண்டா இப்படி கத்தி பயம் காட்டுற என்று உதட்டை குவித்தவள், அது எப்படி உன்னை மாட்டி விட முடியும்? நீ ஒருத்தன் வீட்டுல திருட அனுப்புனன்னு வெளியில தெரிஞ்சா உனக்கு தானே அவமானம். நீ தான் இதை செஞ்சேன்னு தெரிஞ்சா அவன் உன் ஃபியான்சி கிட்டையும் சொல்லிடுவான். அப்புறம் உன் கல்யாணத்திலையும் ப்ராப்ளம் ஆகும்ல என்று தலையை ஆட்டி கூறியவளை மொத்த கோபமும் வடிந்த நிலையில் பேச்சற்று வெறித்திருந்தான் ஸ்வரூப் அவதேஷ். எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.